Hello viewers, welcome to Arusuvai Food Palace. இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்தியான டிஷ் தான் சமைக்க போகிறோம். எப்பயுமே அறுசுவையாக சாப்பிட்டா ஆரோக்கியமான உடல்நிலையை பெறலாங்க. இன்றைக்கி நம்ம ஒரு ஆரோக்கியமான ஒரு உணவு செய்ய போகிறோம். அது கூடவே சூப்பரான வாழை மீன் கருவாடியும் நம்ம சிம்பிளாக ஃப்ரை பண்ண போகிறோம். அதே மாதிரி ஒரு கீரை குழம்பு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நம்ம கிராமத்து ஸ்டைலில் செய்ய போகிறோம். இது ரெண்டுமே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறது பார்க்கலாம். இன்றைக்கி நான் எடுத்துருக்கிறது வந்து பொன்னாங்கண்ணி கீரை எடுத்திருக்கேன். இந்த கீரை ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இது முக்கியமாக கண்ணுக்கு நல்லது. அதுக்கப்புறம் உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி, வாய் புண், வயிற்று புண் இந்த மாதிரி எது இருந்தாலுமே சரி பண்ணிடுங்க. இது முதல்ல நல்லா க்ளீன் பண்ணிடலாம். எல்லசான காம்பை மட்டும் எடுத்துக்கலாம். முத்தி இருந்தால் அதை எடுத்து போட்டுடலாம். அதுக்கப்புறமா நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பு, கல்லுப்பு போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம். அதுக்கப்புறமா 3 தண்ணியில் நல்லா அலசி எடுத்துட்டிங்கன்னா நம்மளுக்கு கீரை வந்து சுத்தமாக கிடச்சிரும். இந்த மாதிரி தான் நம்ம எந்த கீரை எடுத்தாலுமே அதில் உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் கழுவுனீங்கன்னா அதில் இருக்கிற சின்ன சின்ன பூச்சிங்க எல்லாமே செத்துருங்க. சப்போஸ் நம்ம க்ளீன் பண்ணும்போது மறந்து தெரியாமல் வந்தாலும் அது வந்து செத்துரும். அதனால தான் அந்த மாதிரி க்ளீன் பண்ணுறோம். இப்போ நான் இதை ஒரு மண் சட்டியில் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா ஒரு பாத்திரத்தில் கூட சேர்த்துக்காங்க, பரவாயில்ல. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பாதி முழுகிற அளவுக்கு தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். கீரை பாதி முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்தோம்னா நான் வெந்து வரும்போது அதுவே நிறைய ஆகிடும். அதுக்கப்புறம் ஒரு 20 அளவுக்கு நான் பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா உங்களோட விருப்பம் தான், எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்காங்க. அப்புறம் 3 தக்காளியை நான் ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா கீரையை நம்ம வந்து கடைய போகிறோம் இல்லையா, அதனால ரஃப்பாகவே சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு 2 வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாம். மீடியமாக இருந்தால் 2 சேர்த்துக்காங்க, பெருசாக இருந்தால் 1 கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மூடி போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வேகட்டும். இப்போது நம்ம கருவாடு வறுக்கணும் இல்லைங்களா, ஸோ அதனால் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை நல்லா கொதிக்க வச்சுட்டு அதை ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சுத்தப்படுத்தி வச்சுருக்க கருவாட்டை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை ஒரு 10 நிமிஷம் கழித்து கழுவி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா கீரை வந்து வெந்து வந்திருக்கு. இன்னும் இந்த தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் வத்துட்டும், அதனால மூடி போட்டு அப்படியே வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே வெந்து வந்துருச்சு, தண்ணியும் வத்திருச்சு. இந்த ஸ்டேஜில் சின்ன பீஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். ஏன்னா தக்காளி சேர்த்துருக்கோம். ஸோ கொஞ்சோண்டு புளி மட்டும் சேர்த்துட்டு அதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்லேயே அந்த புளி வந்து மெல்ட் ஆயிரும். இப்போது ஒரு கடாயில் எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம கருவாடை வறுத்துக்கலாங்க. கருவாட்டில் நான் வேறு எதுவுமே சேர்க்கல. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஒரு 2 பூண்டு வந்து தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை 5 நிமிஷம் வதக்கணுன்னா இந்த கலர் வந்து மாறிடும். மாறினதுக்கு அப்புறமா நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிட்டே இருந்தோன்னா ஒரு 2-3 நிமிஷத்துலேயே கருவாடு ஃப்ரை வந்து ரெடி ஆயிரும். நான் இதில் வந்து உப்பு சேர்க்க போகல, ஏன்னா இந்த கருவாட்டிலேயே உப்பு இருக்கும்.
வேணும்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், நல்லா வறுத்து முடிச்சதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ண போகிறீங்க இல்லையா, அப்போ வந்து ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா, சப்போஸ் இந்த கருவாடெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த சட்டியில் வந்து அந்த எண்ணெய் கிரேவி இருக்கும் இல்லைங்களா, அதில் சாதம் போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லைன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது இதை நல்லா ஒரு 5 நிமிஷம் 2 நிமிஷம் போல் வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அந்த மிளகாத்தூளோட கலர் மாறும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டா போதும், இது வந்து ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், கலர் மாறி வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ கீரையும் ரெடி ஆயிடுச்சு. நான் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இதில் கொஞ்சமாக உப்பு போட்டு நான் வந்து கடைஞ்சிக்கிறேன். கடையும் போது கல்லுப்பு சேர்த்தோன்னா நம்மளுக்கு கடையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கடைஞ்சதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் நம்ம தாளிப்புக்கு கொஞ்சமாக கடுகு, ஒரு வெங்காயம், ஒரு 2 காஞ்ச மிளகாய் போட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுடலாம். இந்த வெங்காயம் வந்து நல்லா கொஞ்சம் தீய வதங்குச்சுன்னா தாளிப்பு நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். இப்போ அதை அப்படியே எடுத்து குழம்புல கொட்டிட்டோம்னா நம்மளுக்கு குழம்பும் ரெடி ஆகிடுச்சு. இதை மூடி போட்டு 2 நிமிஷம் விட்டுட்டு நம்ம வந்து சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.